வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் சாம்பார்.
Vengaya Sambar
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கருவாடு, நெத்திலி கருவாடு, வெங்காயம் போட்டு நெத்திலி கருவாடு. நான் சொன்னல தினமும் இனிமேல் நம்ம சேனலில் ஃபுட்டை பற்றி போடுவேன் அப்படின்னு. நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ், அதுவும் இன்றைக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ். டெய்லி ஒரு லைக் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் லெவலில் எனக்கு கூப்பிட்டு போங்க. இது என்னடா சாப்பாடு அப்படின்னு பார்க்காதீங்க, இது எங்கள் அச்சுமாக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. அம்மா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் சமைச்சிய?
ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுமா? ஐயோ எங்கள் அப்பா ஏதோ வாங்கிட்டு வந்துட்டாரு, என்ன தெரியலையே, அதெல்லாம் காமிக்கூடாதுன்னு நினைக்கிறேனே.
என்னது இது? பெருங்காயமா?
பெருங்காயமா பா, எவ்வளோ பெரிய பெருங்காயம் டப்பா.
பா பெருசாக வந்துட்டாரு. சரி, இப்போ போட்டு தாளிச்சிடலாம். நான் ரெண்டு பாக்கெட் ஒன்றா இது.
இதில் என்னென்ன ஆட் பண்ணீங்க வெங்காயத்தில்? சாரி வெங்காயம்னு சொல்லிட்டேன்.
வெங்காயம்,
இந்த என்னம்மா அது பேர்?
தக்காளி, நெத்திலி நெத்திலி கருவாடு,
கருவாடா? நெத்திலி, நெத்திலி கருவாடு. என்னென்ன ஆட் பண்ணீங்க?
வெங்காயம்,
வெங்காயம்,
இது என்னது, ஐயோ மறந்துட்டேனே, தக்காளி ஒன்றே ஒன்று, தக்காளி, மிளகா மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
ஐயோ வெங்காயம், தக்காளி, கருவாடு, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
வேறு எதுவுமே இல்லை. அது
வேறு எந்த ஸ்பெஷலும் இல்லை. சமையல் மாஸ்டர் நீங்கள் பார்க்கணுமா? இவங்க தான் அந்த சமையல் மாஸ்டர். சாம்பார் ரெடி ஆகும் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இதை இப்போ தாளிச்சிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இப்போ சா அப்போ இதெல்லாம் வெங்காயம்லாம்
அதான் போட்டு தாளிக்கணும்.
ஓகேவா? சீக்கிரமா பசி எடுக்குது.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டே இருக்கு ஒன்று ஒன்றா.
சாம்பார் தாளிக்க போகிறேன்.
சாம்பார் தாளிச்சிட்டா சாம்பார் ரெடி.
ஏய் கலக்கி விடு கலக்கி விடு கலக்கி விடு.
கலக்கி விடணுமா? வீடியோ அசிங்கமே. சரி, நம்ம வியூவர்ஸ் தானே, எப்படி இருந்தாலும் பார்த்து லைக் பண்ணுவாங்க. ஐயோ சாரிங்க, எங்க இது எங்க? கரண்டி கரண்டி கரண்டி.
கரண்டி கரண்டி, இந்த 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 இந்த
ஓகே, இன்னைக்கு நம்ம தான் சமையல் வீட்டில் பார்த்துக்குங்க. எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, டேய் எப்பவுமே காமெடி வீடியோவே போடுறியடா, சமையல் வீடியோ போடுறா, கண்டிப்பாக நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் இப்போது அப்படியே போட்டாங்க உங்களை நம்பி ஏதோ ஒன்று பண்ணுவீங்கன்னு. வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை எல்லாம் போட போகிறேன்.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் அம்மா என்ன சமையல் செஞ்சாலும் கருவேப்பிலை ஆட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை சாப்பிட்டா வெள்ளை முடி வராதுன்னு. ஸோ எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ப்ளஸ்ஸு ஆயிருக்கும், ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஆயிருக்கும். ஆனால் அவங்க முடி பார்த்தீங்கன்னா இன்னும் கருப்பாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எங்கள் பாட்டி சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துலேயும் கருவேப்பிலை போட்டு தான் செய்வாங்களாம், அதனால தான். அப்பா காலை மிதிச்சிட்டாங்க எங்கள் அம்மா.
சீக்கிரமா சீக்கிரமா ஃபாஸ்டாமா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்ருவோம். அம்மா, உனக்கு மிகப்பெரிய ஆசைனா என்னம்மா ஆசை?
ம் என்னப்பா நாலாயிரம் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டா உனக்கு அதே போகிறோம்ப்பா. வேற என்ன ஆசைப்பட போகிற? எத்தனை வருஷமாக போட்டுன்னு இருக்கேன், அது மட்டும் கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது.
எத்தனை வருஷமா இல்லைம்மா, ஒரு வருஷமாக தான் இந்த சேனலை போட்டுருக்கேன்.
ஆ இருந்தாலும் இதுக்கு முன்னே போட்டு கேன்சல் ஆயிடுச்சு இல்லைப்பா, எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு.
கவலைப்படாதம்மா, அவ்வளோதானே. நமக்கு சப்ஸ்கிரைபரு, நம்ம வாட்சிங் ஹவர்ஸ்லாம் எல்லாருமே முடிஞ்சிடும்மா சீக்கிரமா. அப்படியே சொல்லுமா நம்ம சேனலை
நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் பாருங்க.
சொல்லுமா பண்ணுங்க. ஐயோ, பார்க்கும் போதே சாப்பிடணும், டெம்பாகுதுமா, சீக்கிரம் போடுமா, பசிக்குது.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
வேற என்ன இருக்கா பாரும்மா. வேற அவன் வண்டி அவன் இல்லாம வேற என்ன பண்ணானா பாரும்மா சாம்பிள்.
அருமையா இருக்கு. சின்ன வெங்காயம் கருவாடு வச்சு சாப்பிட்டா எப்பா.
ஆமா, அந்த இது இல்லாம நம்ம ஒரு ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கேன். அது வந்து ரெகுலராக தரேன். நீங்கள் காலேஜ் பிரிண்டிங்லாம் போட்டு தரணும். நான் உங்களுக்கு பார்த்துட்டு வேற என்ன அவன் தரல, நான் வேற என்ன வேணாம் பாரு. ஆ சரி, ஆர்கானிக் சோப்பா அது?